இந்து இந்து இந்த ராஜா கீஜால கத்துறாங்களே, அவருக்கு பேர் வச்சவர் ஒரு கிறிஸ்தவர். அப்படி என்றால் நான் என்ன சொல்ல வருகிறேன், முதலாவது ஆபிரகாம் ஏவாள், அது ஒரு கிறிஸ்தவம், அங்கிருந்து ஒரு இஸ்லாம், அங்கிருந்து ஒரு இந்து, நாம் எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள். இத புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்தியாவில மத கலவரமும் இருக்காது, ஜாதி கலவரமும் இருக்கவே இருக்கவே இருக்காது, இருக்கவே இருக்காது. அமெரிக்கா போனா நான் நாயுடு எப்படி இருக்கிறேன்னு கேட்க முடியாது, கேட்க முடியுமா? நியூசிலாந்துல போனா என்ன மோலியார் எப்படி இருக்கிறேன்னு கேட்க முடியாது. அவன் கருப்பு சவப்பு. இந்தியாவில் மட்டும்தான் வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் இத்தனை பிரிவுகள். இது எல்லாவற்றையும் நேசிக்கிற ஒரு கடவுள் இந்த பூமிக்கு வந்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர்தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார்? என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அவர் சொல்றாரு, புறம்பே தள்ளு தள்ள மாட்டார் அவர். மீதி இடத்துக்கு போனீங்கன்னா தள்ளுவாங்க, அங்கதான் நிக்கணும். சுக்லாம்பரதம் அந்த பரதம் அப்படியே போயிருந்தோம் நீ. ஆனா இங்க வா, உள்ள வா, கடைசி வரைக்கும் வா, ஆல்டருக்கு வா, சிலுவையண்டே வா. ஏன் நான் புறம்பே தள்ள மாட்டேன்? ஏன் நான் உங்களை படைச்சேன், உங்க மேல எனக்கு அன்பு இருக்குது, எங்கனால வா, எந்த மூலைக்குனால வா. இந்த அன்பு உங்களுக்கு வேண்டுமானால், இந்த அன்பு நிலைத்திருக்க வேண்டுமானால் இந்த அன்பில நிலைத்திருங்கள். அடுத்ததாக இதே அன்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அன்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க காட்டணும். காட்டுவீங்களா? போயா காட்ட மாட்டேன்ற மாதிரி வந்துக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க அன்பு காட்டணும். திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், திருவள்ளூர் தொகுதியுடைய உறுப்பினர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் தான்? யார் தான்? சத்தமா சொல்லுங்கம்மா, கட்சிக்காரங்களா சொல்லுங்களா சார், அப்பதானே வேலை செய்ய முடியும். யார் தான்? ரமணானந்தம். டெஃபினட்டா ரமணானந்தம் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா அதுக்கு நீங்க நானும் என்ன செய்யணும்? தயவுசெய்து மக்கள் கிட்ட கொஞ்சம் பேசுங்க. யோ, நம்ம தொகுதி எப்படி இருந்துச்சு, எப்படி போயிடுச்சு, அண்ணன் வந்தாருன்னா நீங்க நினைக்கிறத விட செய்வார் அவர். நம்ம தான் போய் மக்கள்கிட்ட என்ன செய்யணும்? பேசணும். தயவு செய்து பிஜேபியோட நமது கழக பொதுச் செயலாளர் கூட்டணி அமைக்கலன்னு சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் தலைமையில ஆட்சி அமைவது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். இந்த விடிய ஆட்சி வீட்டுக்கு அமைச்சிடலாம், போதும். அவங்க பையன் முப்பதாயிரம் கோடி எடுத்து மாட்டான்ட்டு பிடிஆர் பழனிவேல்ராஜன் சொன்னாராம். அவருக்கு அமைச்சர் பதவியே போயிடுச்சு ஒரே வருஷத்துல. நம்ம அப்படியெல்லாம் செய்யல, நம்ம எத்த விட மக்களுக்கு செய்யறோம். அவங்க எடுத்தா எடுத்து துபாயில வச்சுட்டு வந்துடுறாங்க. உங்களுக்கு மக்களுக்கு செய்யறவங்க வேணுமா, துபாய்க்கு போறவங்க வேணுமா? என்னடா பாதிரியார் அரசியல் பேசுறாருன்னு பேசாதீங்க. உண்மை. அம்மாவும் எம்ஜிஆரும் சரி, இன்னைக்கு எடப்பாடியாரும் சரி, மக்களுக்காக இருக்கிற ஒரு அமைப்பு என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். தயவு செய்து சிறுபான்மை மக்கள் உங்களை வந்து யாருன்னா ஏமாத்துவாங்க, பொய் சொல்லுவாங்க, ஐயோ அவங்க தான் விடிய ஆட்சி தான், அவர் தான் நம்மளை பாக்குறாருன்னு. நம்மளை பார்க்கவே இல்லை. அம்மா தான் எருசலேமுக்கு போறதுக்கு முதல் முதல் கிறிஸ்தவர்களுக்கு மானியம் கொடுத்தது அம்மா தான்.
திருச்சபைகள் புறணமைக்க மூணு லட்சத்திலிருந்து பணம் கொடுத்து சபைகளை சர்ச்சஸ் சுத்தம் பண்ணி நீங்க செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்ததும் அம்மா தான். எஸ்சி எஸ்டி கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் என்று பெயர் இருந்தா பிசிக்கு போகுது. அப்படி போனாலும் அவங்களுக்கு எஸ்சி சலுகை தமிழ்நாட்டுல கொடுத்ததும் அம்மா தான். அப்போ இப்படி நமக்கு நன்மை செய்தவர்களை நீங்களும் நானும் ஆதரிக்க வேண்டும். எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா அதை செய்வீங்களா? கை வைத்து சொல்லுங்க. செய்வேன்றவங்க சொல்லுங்க. செய்வீங்களா? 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 நிச்சயமாக நாம் அதை செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இப்பொழுது இந்த கிறிஸ்துமஸ் விழா வேகமா வாங்க. ஐஜிபிசில இருந்து வந்திருக்கோங்க. இந்த பாடலை பாடும் பொழுது நம்ம மத்தியில் இருக்கிற அண்ணன்
New Year and a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year, and a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year. பெத்தலையில் பிறந்தவரை போர்.
வாங்கிக்கங்க. அங்க பாருங்க, போட்டோ பாருங்க. கொஞ்சம் அம்மா, அங்க பாருங்க. ஆ, அம்மா, நீங்க போயிட்டு போயிடு. நம்ம நெல்சன் நெல்சன். அதோட நிறுத்திடுங்க. ஸ்டாப். அதோட நிறுத்திடுங்க. அம்மா போங்க, அம்மா போங்க, போங்க, அம்மா போங்க, போங்க. அம்மா, அம்மா இருங்கம்மா. அம்மா மேல வராதீங்க, அப்படியே இருங்க, உங்களுக்கு வரும்.